கடந்த பொங்கல் தினத்திலேயே விடாமுயற்சி திரைப்படத்தை வேற லெவலில் கொண்டாட அஜித் ரசிகர்கள் காத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் இந்த வருட ஆரம்பத்தில் சோகமான செய்தியாக விடாமுயற்சி ரிலீஸ் தள்ளி போனது. ஆனால் அதற்கு பிறகு வெளியான அனைத்து அஜித் பற்றிய செய்திகளும் ரசிகர்களை கொண்டாட வைத்தது. கார் பந்தயத்தின் 3வது பரிசை பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தார். அதன் பிறகு பத்மபூஷன் விருது வாங்கி தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்தார். இந்த கொண்டாட்டங்கள் தொடங்கிய நிலையில் தற்பொழுது விடாமுயற்சி ரிலீஸ் வேற லெவலில் கொண்டாடுவதற்கு ரசிகர்கள் தயாராகிவிட்டனர். இந்த படம் தமிழ்நாட்டில் ப்ரீ புக்கிங்கில் மட்டும் 3 கோடிகளுக்கு மேல் வசூல் செய்துள்ளது. வெளிநாடுகளில் 4 கோடிகள் வரை வசூல் செய்துள்ளதாகவும் செய்திகள் வருகின்றன. மேலும் இந்த திரைப்படம் உலகம் முழுக்க பல திரையரங்குகளில் வெளியாவதால் கிட்டத்தட்ட 50 கோடிக்கு மேல் முதல் நாள் வசூல் இருக்கும் என கூறப்படுகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு அஜித்தின் முதல் நாள் வசூல் புதிய சாதனைகளை படைக்கும் என கூறப்படுகிறது. தமிழகத்தில் 1000 திரையரங்குகளில் வெளியாக இருப்பதால் தமிழ்நாட்டில் முதல் நாள் வசூல் விடாமுயற்சி முதலிடத்தை பிடிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. விடாமுயற்சி முதல் நாள் முதல் ஷோ கொண்டாடுவதற்கு ரசிகர்கள் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கின்றனர்.